புகழ் வணக்கத்தையும் வீர வணக்கத்தையும் செலுத்திக் கொண்டிருக்கிறோம். இந்த நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்ட வேண்டும் என்ற கோரிக்கையோடு மேலும் பல கோரிக்கைகளை, பனிரெண்டு கோரிக்கைகளை முன்வைத்து எழுபத்தி ஒன்பது நாட்கள் உண்ணா நோன்பிருந்து உயிரீகம் செய்த நம்முடைய தாத்தா சங்கரலிங்கனார் அவர்களுக்கு நம்முடைய புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் பெருமை கொள்கிறோம். தமிழ்நாடு நாளில் மேலும் பெருமைக்குரிய ஒன்று, தமிழ் இசை வரலாற்றில் பெரும்புகழ் பெற்ற பெருமகன், பேராற்றல் பெற்ற ஒருவர், ஏழிசை ஏந்தல் என்று எல்லோராலும் போற்றப்படுகிற அன்றைய உச்ச நட்சத்திரம் சூப்பர் ஸ்டார் நம்முடைய தாத்தா தியாகராஜ பாகவதர் அவர்களுக்கு இசை புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் அவர் பேரப்பிள்ளைகள் பெருமிதம் கொள்கிறோம். இந்த நிகழ்வில் இன உறவாக ஒன்று கூடியிருக்கிற என்னுயிர் சொந்தங்கள்,
டீ ஃப்ளாஸ்க்கு தண்ணி
என் நம்பிக்கைக்குரிய நாளைய தமிழ் நாட்டின் எதிர்காலமான தம்பி தங்கைகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். தமிழ்நாடு நாள்
அன்பண்ண தண்ணி கேட்கு.
தொடர்ச்சியாக நாம் கொண்டாடி கொண்டு வருகிறோம். மற்ற மாநிலத்தவர்களெல்லாம் அரசு விழாவாக அந்த மாநிலங்கள் பிறந்த நாளை பிரிந்த நாளை பெருமையோடு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இது நடப்பதில்லை. நாம் வந்த பிறகு ஒப்புக்கது கொண்டாடப்பட்டது. அதுவும் இங்கே பேசியவர்கள் குறிப்பிட்டது போல மாநிலம் பிறந்த நாளை தமிழ்நாடு நாள் என்று கொண்டாடாது அதற்கு பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை அவர் முதலமைச்சரான பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே வந்த பிறகு ஜூலை பதினெட்டில் பன்னெடுங்காலமாக இருந்த வலியுறுத்தப்பட்ட அழுத்தம் கொடுக்கப்பட்ட அந்த கோரிக்கையை நிறைவேற்றினார். திராவிடர்கள் வரலாற்றை ஒன்று திரிப்பார்கள் அல்லது அறவே மறைப்பார்கள் என்பதற்கு சான்று இந்த நிகழ்வு. பிறந்த நாளை கொண்டாடாது பெயர் வைத்த நாளை பிறந்த நாள் என்று கொண்டாடுவது எப்படிப்பட்ட பைத்தியக்காரத்தனம் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். திராவிடம் என்பதே திரிவு, ஒரு ஏமாற்று என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம். இதுவும் ஒரு உதாரணம். தமிழர் அடையாளங்களை, தமிழர் தொன்மங்களை திட்டமிட்டு மறைப்பார்கள். இங்கே எல்லை காக்கும் போராட்டத்தில் இன்னுயிரை ஈந்த மறவர்களுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி பசி எனும் பெரும் நெருப்பை தன் வயிற்றில் கொட்டி தன் உயிரை தந்த ஒரு பெருந்தமிழன் சங்கரலிங்கனாருடைய நினைவை அல்லது புகழை போற்ற தவறுகிறது இந்த அரசு என்றால், இந்த அதிகாரம், இந்த ஆட்சி யாருக்கானது என்பதை என்னிலும் என் இளைய தம்பி தங்கைகள் எண்ணி பார்த்து தெளிய வேண்டும். நம் பெருமைக்குரிய அடையாளங்கள் எதையும் அவர்கள் போற்ற மாட்டார்கள். திட்டமிட்டு நமது அடையாளங்களை, நமது தொன்மத்தை, வரலாற்றை மறைப்பார்கள். ஏனென்றால் வரலாறு வாழும் வரைதான் ஒரு இனம் வாழும். வரலாற்றை மறந்துவிட்ட இனம் சுடுகாட்டில் இறந்து கிடக்கிற பிணம் என்று ஓசிமின் சொல்கிறான் என்றால், வரலாறு தான் எந்த ஒரு தேசிய இனத்திற்கும் வழிகாட்டும். வரலாறு என்பது என்ன?
ஒவ்வொரு தேசிய இனமும் அது நடந்து கடந்து வந்த பாதையே வருங்கால தலைமுறையின் வழித்தடமாக மாறுகிறது. அதுதான் வரலாறு. அப்படி தமிழ் பேரினம் பன்னெடுங்காலமாக அது எப்படி உயர்ந்து சிறந்து பெருமைப்பட வாழ்ந்தது, எந்த இடத்தில் அது வீழ்ந்தது, இது எல்லாம் வருங்கால தலைமுறைக்கு பாடமாக, படிப்பினையாக, வழித்தடமாக இருக்குமானால் அதுதான் வரலாறு. ஆனால் அப்படி தமிழினத்தின் எந்த அடையாளமும் எந்த வரலாற்று சுவடும் இல்லாது ஒழித்தார்கள் இந்தியரும் திராவிடரும். நாம் வரவில்லை என்றால் இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஒன்பது அந்த காலகட்டங்களில் இனப்படுகொலை நிகழவில்லை. நமக்கு இன உணர்வும் மான உணர்வும் வந்து நம் இனச்சாவை தடுக்க முடியவில்லையே என்ற அந்த வெறி உணர்வு வரவில்லை என்றால் எவரும் இந்த களத்திற்கு வந்திருக்க போவதில்லை. தமிழ்நாடு என்ற ஒரு நாள் நினைவுக்கே வரப்போவதில்லை, மறந்து விட்டிருப்பார்கள். அதனால் ஒரு தமிழ் சமூகத்தின் தலைமுறை எப்படி தடம் மாறி போய்கொண்டிருக்கிறது என்பதை அறிவார்ந்த பெருமக்கள், பேரன்பு மிக்க என் பெற்றோர்கள், கற்றறிந்த சான்றோர்கள், பள்ளி கல்லூரிகளில் படித்துக் கொண்டிருக்கிற மொழியை, இனத்தை, நாட்டை, நிலத்தை, வளத்தை பெரிதும் நேசிக்கிற என் பிள்ளைகள் கவனிப்பீர்கள், கவனித்துக் கொண்டுதான் இருப்பீர்கள். இந்த நிலையில்தான் நாம் எவ்விடத்தில் வீழ்ந்தோமோ அவ்விடத்தை எழ வேண்டும் என்கிற வெறி உணர்வோடு தாழ்த்தப்பட்ட இடத்திலேயே தலை நிமிர வேண்டும் என்கிற குறியோடு நாம் எழுந்து நிற்கிறோம். இன்று அம்பத்தூரிலே ஒரு குறுகிய தெருவிலே தமிழ்நாடு நாள் கொண்டாடப்படுகிறது. ஆனால் இதயத்திற்குள் ஒரு நெருப்பு எரிகிறது, அது ஒரு லட்சிய நெருப்பு. விரைவிலேயே தமிழ்நாடு நாள் அரசு விழாவாக நவம்பர் ஒன்றாம் தேதி மிகப்பெரிய பேரெழுச்சியாக தமிழ் பேரினத்தின் பெருவிழாவாக கொண்டாடப்படுகிற நாள் விரைவில் வரும்.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே.
மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி மனுஷன மனுஷன்.